கலந்து விஸ்வநாதன். வேட்டக்குடி ஊரு.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு. சோறு போடு விவசாயிகளை, சோறு போடு விவசாயிகளை, ஊர் போட நினைக்காதே, ஊர் போட நினைக்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு. சோறு போடு விவசாயிகளை.
அது மட்டும் சப்பாத்தி ஏழு கோதுமை விவசாயி தானே.
காளான் விவசாயி தான் பண்றான்.
காளான் விவசாயி தானே பண்றான்.
மெழுகுவர்த்தி அஞ்சலி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுப்பிரமணியன் சிங்குக்கு வீர வணக்கம். விவசாயிகளை கொல்லாதே, விவசாயிகளை கொல்லாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விவசாயிகள் மீது நடத்தும் துப்பாக்கி சூட்டை கண்டிக்கிறோம். கைவிடு, கைவிடு. அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து. எம்.எஸ். சுவாமிநாதன் பரிந்துரையை அமல்படுத்து. ஓங்கட்டும், ஓங்கட்டும், விவசாயிகள் ஒற்றுமை ஓங்கட்டும். அஞ்சலி, இது அஞ்சலி, மெழுகுவர்த்தி அஞ்சலி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுப்பிரமணியன் சிங்குக்கு வீர வணக்கம். விவசாயிகளை கொல்லாதே, கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விவசாயிகள் மீது நடத்தும் துப்பாக்கி சூட்டை கண்டிக்கிறோம். விவசாயிகள் மீது நடத்தும் துப்பாக்கி சூட்டை கண்டிக்கிறோம். கொல்லாதே, கொல்லாதே, மோடி அரசே கொல்லாதே, விவசாயிகளை கொல்லாதே. கைவிடு, தாக்குதலை கைவிடு. மோடி அரசே, மத்திய அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து. எம்.எஸ். சுவாமிநாதன் பரிந்துரையை அமல்படுத்து. கொண்டு வா, கொண்டு வா. வீர வணக்கம், வீர வணக்கம், சுப்பிரமணியன் சிங்குக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம்.
கொல்லாதே, கொல்லாதே, விவசாயிகளை கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விவசாயிகள் மீது நடத்தும் துப்பாக்கி சூட்டை கண்டிக்கிறோம். கைவிடு, கைவிடு. விவசாயிகள் மீது நடத்தும். கூறு போடாதே மத்திய அரசே, மத்திய அரசே. விவசாயிகளை கூறு போடாதே. சோறு போடும், சோறு போடும் விவசாயிகளை கூறு போடாதே, கூறு போடாதே. கொல்லாதே. ஓங்கட்டும், ஓங்கட்டும், விவசாயிகள் ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும். விவசாயிகள் ஒற்றுமை ஓங்கட்டும்.